Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு மிக்சி ஜாரில் இந்த அளவு கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, இந்த அளவுக்கு இஞ்சி, 6 பல் பூண்டு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாதத்தை தாளிச்சிக்கலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 15 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இதில் அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி இந்த அளவு கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து சாதத்துக்கு ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். நம்ம இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க.
நம்ம சேர்த்து அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டோட பச்சை வாசனை நல்லா போய் மசாலா நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா மசாலா சுருண்டு வந்துருச்சு. நம்ம இதோட சாதத்தை சேர்த்து கிளறிக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நான் வந்து ஒரு கப் சாதம் எடுத்து நல்லா உப்பு போட்டு வடித்து நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் நார்மலாக வீட்டில் எப்பயுமே சாப்பிட்ற சாதம் தான் எடுத்திருக்கேன். இப்போ சாதத்தை வந்து அந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்புலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கம கமன் வாசனையோட மல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தா அவங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.